ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. வாங்க எப்படின்னு செஞ்சு பார்க்கலாம். நான் இன்றைக்கி குட்டி குட்டியாக ஒரு 10 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இப்போ அதை நாலா பக்கமும் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கட் பண்ணி வச்சிருந்த கத்திரிக்காயை இதில் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இந்த எண்ணெயில் கத்திரிக்காய் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ கத்திரிக்காய் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே எண்ணெயில் ஒரு கைப்பிடி அளவு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு போட்டுக்கோங்க. 3 தக்காளி பழம் கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். இது லேசாக வணக்கிக்கோங்க. இது நல்லா ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி தேங்காய் போட்டுக்கலாம். இப்போது இதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு வான் சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு ஒரு டீஸ்பூன், வெந்தயம் ஒரு டீஸ்பூன், ஒரு கப் சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 வரமிளகாய் போட்டு கொஞ்சம் நல்லா வணக்கிக்கோங்க. இப்போது அரைச்சி வச்சிருந்த சாந்து இதில் எடுத்து ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போது இது கொஞ்ச நேரத்துக்கு க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். இந்த ஸ்டேஜில் லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் இதில் ஊற்றிடலாம். திரும்பவும் க்ளோஸ் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். இப்போது நம்ம பொரித்து வச்சிருந்த கத்திரிக்காயை இதில் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இது 10 நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், குழம்புல எவ்வளோ எண்ணெய் பிரிஞ்சு வெளியே வந்திருக்குன்னு. அவ்வளோதாங்க, நம்மளோட எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.